அதே மாதிரி ரொம்ப எளிமையான ஒரு மூலிகை சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை வந்து புற்றுநோயை வந்து குணப்படுத்தக்கூடிய மூலிகைகளில் மிகச்சிறந்த மூலிகையாக இருக்குது. இது எல்லாத்தையும் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு அனுபவம் மிக்க ஒரு மூலிகை வைத்தியர்கள் அல்லது மருத்துவர்களினுடைய வழிகாட்டுதல் அல்லது பெரியவங்களுடைய வழிகாட்டுதல்களை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துகிறப்ப ஒரு நல்ல முன்னேற்றம் வந்து உருவாகும். அதே சமயம் நீங்கள் வேறு மருத்துவத்திலையும் நீங்கள் இருந்துக்கலாம். அதுக்கு இதுக்கும் வந்து எந்த ஒரு பாதிப்பையும் உருவாக்காது. இந்த மருந்து எடுக்கிற இது உணவாக தானே உங்களுக்கு வேலை செய்ய போகுது, அதனால் எந்த ஒரு தொந்தரவும் இருக்காது. ஆனால் வழிகாட்டுதலோடு நீங்கள் தொடர்ந்து எடுக்கிறப்ப உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் எதுக்கு வேணும்னு சொன்னால் ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கொடுக்கணும்ல. இந்த பாதையில் நம்ம போகிறோம், இந்த பாதை இந்த ஊருக்கு தான் போய் சேரும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல சொன்னால் நீங்கள் தைரியமாக போவீங்கல்ல. இது போகுமா போகாதா அப்படின்னா நீங்கள் ச சந்தேகத்தோடய எடுப்பீங்களா? சந்தேகத்தோடு எடுக்கிறப்ப எந்த ஒரு மருந்தும் எந்த மூலிகையும் நமக்கு வேலை செய்யாது இல்லையா? இது இந்த ஊருக்கு நீங்கள் இந்த வழியில் போங்க, பத்து நிமிஷத்தில் நடந்தீங்கன்னா இந்த ஊரை நீங்கள் அடைஞ்சிடலான்னு ஒருத்தங்க சொன்னாங்கன்னா நீங்கள் தைரியமாக நீங்கள் போய் சேருவீங்க இல்லையா? அந்த நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஆட்களினுடைய உதவியோட நீங்கள் மூலிகை மருந்துகளை பயன்படுத்துறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எவ்வளோ பெரிய கொடிய நோயாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஜெயிச்சு அதிலிருந்து வெளிவந்துடலாம்.